சொல்லுங்க.
ஓம், வணக்கம். என்னுடைய பேர் முருகானந்தன். சத்தியாகிரக காலகட்டத்திலிருந்து தமிழ் இன உணர்வுடன் என் வாழ்வில் பயணிப்பவன். குறிப்பாக இந்த 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தொடர்ந்து நடந்த தேர்தலிலே மிகவும் முனைப்புடன் பணியாற்றியவன். என்னை பொறுத்தவரை இதுவரை நடந்த தேர்தல்களிலே அந்த வட்டுக்கோட்டை மாநாட்டை ஒட்டி நடந்த தேர்தலுக்கு பிறகு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறக்கூடிய தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் அமைகின்றது. ஆகவே இது வந்து ஒரு இனத்திற்கான தேர்தல். ஆகவே இந்த இனத்தினுடைய குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு உலகுக்கு, இந்தியாவிற்கு, சிங்களத்திற்கு, ஏன் தமிழ் மக்களாகிய எங்களுக்கே ஒலிப்பதற்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஆனபடியால் எங்களுடைய வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு அரியநேந்திரன் அவர்களுடைய சங்கு சின்னத்திற்கு மாத்திரம் புள்ளடியிட்டு ஏனைய வேட்பாளர்களுக்கு எந்தவிதமான அடையாளமும் வைக்காமல் நாங்கள் அந்த வாக்கை செலுத்த வேண்டும். அதிலும் புள்ளடி இடுகின்ற பொழுது அந்த வாக்கை ஏனையோர் திருட்டுத்தனம் பண்ணுவதற்கு சந்தர்ப்பம் குறைவு என்று அடியேன் கருதுகிறேன். அதை மனதில் கொண்டு இந்த தேர்தலை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலரும் அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பகிஷ்கரிப்பு என்கின்ற பெயரிலே செய்கின்ற ஊரையும் தாண்டி மிக பெரும்பாலான மக்களுடைய கருத்து கணிப்பாக இந்த தேர்தல் அமைய வேண்டுமாயின் எங்கள் குறியீடான அரியநேந்திரன் அவர்களுடைய பெயருக்கு முன்னால் 18ஆம் நம்பரிலே உள்ள சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்போம். தமிழ் மக்களுடைய குரலை உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கச் செய்வோம். நன்றி, வணக்கம். தமிழர்களின் ஒற்றுமையே தமிழ் தேசியத்தின் பலம். வணக்கம்.